சென மாடு இன்னும் அடி வைக்கணும் இன்னும் இருக்குது.
பரவாயில்ல, மணி என்ன நல்லா மாடு வாங்கி கொடுக்குறாரு. சொன்ன மாரி எக்ஸ்ட்ரா வந்தோம்னா அந்த அளவுக்கு வாங்கி கரெக்டாக வாங்கி கொடுத்துட்டாரு.
பார்க்குறீங்க. அங்கே போனோடனே இல்லை 7 லிட்ரு இல்லை 10 லிட்ரு அந்த மாதிரி கறக்குது அப்படின்னா
வெளியிலேருந்து மாடு வருது. இப்போ வந்து இவ்வி கிலோமீட்டர்.
என்னோடய வேலையை விட்டு ரொம்ப ஆசைப்பட்டு இறங்கியிருக்கிறேன். சம்பளம் நல்ல சம்பளம் எனக்கு 30 ரூபா கிட்ட வந்துச்சு.
தோராயமாக. ஆ சரி. வணக்கங்க, உங்கள் பேர்?
வணக்கண்ணா, என் பேர் குப்பசாமிண்ணா.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கரா வட்டம் புத்திராம்பட்டி கிராமம். இப்போ ஈரோடு மாடு வாங்க வந்துக்கிறோம் மணியண்ணன் மூலிமா.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
4 மாடு வாங்கியிருக்கோண்ணா.
4 மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, எத்தனை மாடு வாங்கலான்னு பிளான் பண்ணி வந்தீங்க?
இல்லை, நான் மாடு வாங்க தான் வந்தேன். 4 கரெக்டாக வாங்கிட்டேன். இது போக இது நல்லா ஆயிடுச்சா மறுபடியும் வந்து ஒரு 6 மாதம் கழிச்சு திருப்பி எக்ஸ்டெப் பண்ணுவேன் மாடு.
வாங்கிட்டீங்க. முன்னாடி ஊரில் மாடு வச்சுருக்கீங்களா?
ஆல்ரெடிக்கு அம்மா தான் பார்த்துருந்தாங்க, ஒரு 3 மாடு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
3 மாடு, இது 4 மாடு போயிட்டுருக்கு.
ஆமாம்,
பால் உற்பத்திக்காக பண்ணிகிட்ருக்கீங்களா?
பால் உற்பத்தி தான்.
எங்கே சொசைட்டிங்களா இல்லை வீடுங்களில் கொடுக்குறதுக்குங்களா?
இன்னும் வீட்டுக்கு கொடுக்க சொசை தான் கொடுத்துட்டு இருக்குது. வீட்டுக்கு கொடுக்க கண்ணுங்கன்னு போட்டால் தான் உண்டு ஐடியா.
அங்கெல்லாம் என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்குங்க?
அங்கன்னா 32 ரூபா ஃபைனலாக.
32 ரூபா.
32 34 அவ்வளோதான்.
ஸோ அந்த ரேட்டில் தான் போயிட்டுருக்கு.
ஆமாம்,
சரி, ஓகே. இல்லை இல்லை
50 ரூபா கவர்மெண்ட் ஏற்றி கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
இல்லை, கவர்மெண்ட் என்ன ரேட்டு கொடுக்குதோ அதானே சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம், பரவாயில்ல, மணி என்ன நல்லா மாடு வாங்கி கொடுக்குறாரு. சொன்ன மாரி கரெக்டாக வாங்கி கொடுத்துறாரு அந்த ரேட்டுக்கு.
எல்லாம் எத்தனை பல்லு?
எல்லாமே 2 பல்லு உள்ளது தான், பல்லு சேராது தான் வாங்கி கொடுத்துருக்காரு எனக்கு.
எல்லாமே தலை,
எல்லாமே தலையீத்து மாடு தான்.
எல்லாமே தலை செனை.
ஆமாம், சன்னை தான், எல்லாமே சன்னை.
எப்போ கண்ணு போடுன்னு சொல்லியிருக்காங்க?
எல்லாம் ஒரு 15 நாளுக்குள்ளே கன்று போடுன்னு சொல்லியிருக்காரு.
ஸோ நாலுமே அந்த மாதிரி தான்.
அந்த கண்டிஷன் தான் இருக்குது எல்லாமே.
நீங்கள் இந்த மாதிரி தான் வேணும்னு சொல்லி அவர்கிட்ட முன்னாடியே சொன்னீங்களா?
ஆமாம், வந்தோடனே சொன்ன மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு.
ஸோ அது மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்காரு. எத்தனை லிட்டர் பாலுக்கு?
நான் ஒரு 15 லிட்டருக்கு மேலே தான் கேட்டேன், அந்த ரேஞ்சில் வாங்கி கொடுத்துருக்காரு எல்லாமே.
ஓகே, அந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்,
ஸோ அவர்கிட்ட வாங்குறது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா?
திருப்தியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு பிடிச்சிருந்தா மட்டும் தான் வாங்கி கொடுக்குறாரு, இல்லைன்னா கிட்ட கூட போக மாட்டுறாரு.
ஆ ஸோ அப்போ வந்துட்டு நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டில் அமைஞ்சிச்சிங்களா இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது போச்சுங்களா?
ஓகே, பரவாயில்ல. வந்த அளவுக்கு என்ன நான் என்ன பட்ஜெட் வந்தனோ அந்த அளவுக்கு வாங்கி கரெக்டாக வாங்கி கொடுத்துட்டாரு.
ஸோ கரெக்டாக வாங்கி கொடுத்துருக்கீங்க.
எக்ஸ்ட்ராவும் போகல, கம்மியாக போகல, அந்த அளவுக்கு ஓகே.
ஓகே, அந்த பக்கத்தில் தீவன மேலாண்மையெல்லாம் எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க?
அங்கே மாட்டு தீவன பில்லு இருக்குது. அப்புறம் நம்ம வரப்பில் பில்லு வந்து அறுத்து கொடுப்போம். அது 2 தான்.
இது ரெண்டு தான்.
மேய்ச்சல் முறையை கொஞ்சம் விடுவோம், தீவன புல்லு போட்டுக்குவோம், தவிடு கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான். அப்போ அடை தீவனம் எடுத்தோம்னா நம்ம தவிடு, புண்ணாக்கு, அப்போ எங்கள் ஏரியா பக்கம் என்ன ரேட்டு கம்மியாகுதோ அதை வாங்கி கொடுப்போம்.
ஏன்னா பால் உற்பத்தி எல்லாமே அதிகப்படுத்துறதுக்கு இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு சின்ன பண்ணை மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னாக்கா ஸோ எந்த மாதிரிலாம் டிஃபிகல்ட் உங்களுக்கு இருக்குது? இப்போ வந்துட்டு இப்போ பால் நீங்கள் 15 லிட்டரு இதை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் பார்க்குறீங்க, அங்கே போனோடனே இல்லை 7 லிட்ரு இல்லை 10 லிட்ரு அந்த மாதிரி கறக்குது அப்படின்னாக்கா ஸோ எதனால் இருக்கும்?
அது அதுக்கு தகுந்த மாரி நம்ம அது கிளைமேட்டுக்கு மாறும்.
அது கிளைமேட்டுக்கு மாறுங்க.
ரெண்டாவது அது
கிளைமேட்டுக்கு மாறுது.
இப்போ இங்கே வந்துங்க வெளியிலேருந்து மாடு வருது. இப்போ வந்து இவி கிளைமேட்டுக்கு போய் செட் ஆகிறதுக்கு ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் ஆகிறது வேறு. நான் கேட்குறது என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் இங்கேருந்து எடுத்துன்னு போகிறீங்க, இங்கே ஒரு தீவன மேலாண்மை மேற்கொண்டு இருப்பாங்க. நீங்கள் அங்கே போயிட்ட பிறகு உங்களுடைய தீவன இது கொஞ்சம்
அது
ஆமாம் மாறும்.
சேஞ்ச் ஆகிருக்கும்.
இங்கே வந்து அடை தீவனம், காஞ்சி தீவனம் அதிகமாக இருக்கும்.
இங்கே வந்துட்டு பாலுக்காக
எங்கள் பக்கம் பச்சை தீவனம் அதிகமாக இருக்கும். அப்படி கொடுக்கும்போது அதுக்கு செட்டாக கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி மணி நான் கேட்டு
ஸோ எந்த தீவனம் கொடுத்தாக்கா பால் உற்பத்தி அதிகமாகும்? பச்சை தீவனமா இல்லை அடர் தீவனம்?
பச்சை தீவனமும் வந்து கொடுக்கணும், நம்ம காஞ்ச தீவனம் கொடுக்கணும், ரெண்டும் சம கலந்து கொடுக்கணும்.
ஒரு மாட்டுக்கு இப்போ இந்த மாடுக்கு இவ்வளோ கேஜிக்கு நம்ம தீவனம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம், ஒரு இது மாட்டுக்கெலாம் பார்த்தோன்னா ஒரு 25 கிலோ கம்பல் பீஸு தீவனம் கொடுத்துடணும். அடை தீவனம் சரி, பச்சை தீவனம் எல்லாம் சேர்த்து எப்படி பார்த்தாலும் ஒரு 25 கிலோ கொடுத்துடணும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்குங்களா?
கம்பல் பீஸு கொடுத்தா தான் அது மாடு நல்லாயிருக்கும். அது கம்மியாக கொடுத்தா மாடு உடஞ்சி போகும்.
ஏன்னா இப்போ ஏற்கனவே இப்போ வந்து சினையாக இருக்குது.
ஆமாம்,
ஸோ கன்று போட்ட பிறகு தான் நீங்கள் அந்த தீவன மேலாண்மை ஜாஸ்தி மேற்கொள்கிற மாதிரி இருக்கும்.
பண்ண முடியும்.
உங்கள் ஃப்யூச்சரில் வந்துட்டு இல்லை இந்த மாடு இன்னும் எத்தனையாக பெருக்கணுன்றத மாதிரி ஏதாவது ஆர்வம்?
இல்லை, எனக்கு ரொம்ப என்னோடய வேலையை விட்டு ரொம்ப ஆசைப்பட்டு இறங்கியிருக்கிறேன். இதில் எக்ஸ்ட்ரா தான் வரணும் மேலே. அது நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க? கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்க. என்ன சம்பளம் சொல்ல முடியுங்களா தோராயமாக?
சம்பளம் நல்ல சம்பளம் எனக்கு 30 ரூபா கிட்ட வந்துச்சு.
ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் அந்த வேலையை விட்டுட்டு இதில் நீங்கள் இறங்குறப்ப ஓகே ஒரு மாதத்துக்கு ஒரு 30,000லேருந்து 40,000 ரூபா லாபம் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி இருக்குங்களா?
ஆமாம், பார்க்கலாம். ரெண்டாவது நிம்மதியான வாழ்க்கை அது மெயின். அதுதான், அதுக்காக தான் வந்திருக்கிறேன்.
நம்மளே முதலாளி.
யார்கிட்டையும் முதலாளியோட நிம்மதி இருக்கும்,
சொந்த தொழில்.
அவ்வளோதான். அதுக்காக தான் வந்துக்கிறேன் மெயினாக.
சரி, ஓகே, நன்றிங்க.
ஓகே, நன்றிண்ணா.